ஹாய், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையாக இருக்கக்கூடிய முட்டை பொடிமாஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா நூறு டு நூற்றி ஐம்பது கிராம் அளவுள்ள சின்ன வெங்காயத்தை நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். கடுகு கால் டீஸ்பூன், சீரகம் கால் டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை மிளகாய் நான்கு, கொத்தமல்லி இலை வந்துட்டு ஒரு கொத்து, ஒரே ஒரு தக்காளி, அஞ்சு முட்டை, மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பெப்பர் மட்டும் நம்ம அரை டீஸ்பூன் லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி ஒரு தக்காளியை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு தக்காளி வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இஞ்சி வேணுனாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு இந்த அஞ்சு முட்டையுமே ஓடு நீக்கி நம்ம எடுத்துக்க போகிறோம். நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எதுக்காக வந்துட்டு முன்னாடியே பீட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்துட்டு பொடிமாஸ் செய்யும் போது நம்முடைய முட்டை வந்துட்டு ரொம்ப சாஃப்டாகி வரும். அதுக்காக தான். கன்சீவாக இருக்கும்போது எக்கெல்லாம் சாப்பிட்லாமான்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் சாப்பிட்ணும். ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டையாவது சாப்பிட்ணும். நீங்கள் வேக வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அட்லீஸ்ட் இந்த மாதிரி செஞ்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஷ் செஞ்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். நான் ஒரு விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நல்லா ஒயிட் அண்ட் எல்லோ கலர் வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நான் உப்பு போட்டு பீட் பண்ணிக்க போகிறேன். அப்போ தான் நமக்கு உப்போட அளவு வந்து கரெக்டாக நமக்கு தெரியும். நம்ம ஆனியன் கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்தி நல்லா நம்ம குக் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், லைட்டாக நுர வந்தால் போதும். நிறைய நுர வே தர வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் ஹீட் ஆனோடனே கடுகு சீரகம் ரெண்டும் பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வரட்டும் பாருங்கள். இப்போ வந்துட்டு நூறு டு நூற்றி ஐம்பது கிராம் அளவுள்ள சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். இதோட ஸ்கின் பார்த்திங்கன்னா ஒரு எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் வந்திருந்தால் போதும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குக் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. நான் நாலு பச்சை மிளகாயும் இதில் நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா வெந்து வரட்டும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இஞ்சி வேணுன்னா நீங்கள் வந்து இஞ்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு நான் ஆட் பண்ணல. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மல்லித்தூள், மிளகாய் தூள்லாம் போட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரே ஒரு தக்காளி நம்ம போட்டுக்கலாம். தக்காளியுமே வந்துட்டு நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து குக் ஆகக்கூடாது. ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் குக் ஆகியிருந்தால் போதும். எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு அந்த பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அந்த பீட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய எக்குமே நான் எடுத்து அதில் வந்து ஊற்றிக்க போகிறேன். நமக்கு வந்துட்டு பெருசு பெருசாக வேணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம வந்துட்டு அதை கிளறி விட்டுக்க போகிறோம். இல்லாட்டினா நமக்கு சின்ன சின்னதாக வேணும்னாலும் நீங்கள் குட்டி குட்டியாக ஆகிற அளவுக்கு நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ நான் லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக பெப்பர் பெப்பர் வந்துட்டு அரை டீஸ்பூன் நம்ம போட்டு நல்லா கிளறி எடுத்துக்க போகிறோம். நம்ம
ஃபைனல் ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் நம்ம தூவி நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். எக்கு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Comment பண்ணுங்கள்.